ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி பார்த்தீங்களா வெள்ளிக்கிழமை, மணி வந்து 8:20 ஆகுது. காலையில் வேலை எல்லாமே முடித்தாச்சு. இப்போ வந்து இன்றைக்கி அமாவாசை வேறு, அதனால் வீடு பெருக்கி கழுவி எல்லாம் தொடச்சி முடித்தாச்சு. அடுத்து இங்கே இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட் செய்ய தான் வந்திருக்கேன். இங்கே வந்து தேங்காய் பாலுக்கு கொஞ்சமாக தண்ணி வச்சு சூடு பண்ணியிருக்கேன். ஏன்னா சுடு தண்ணியில் எடுத்தால் தேங்காய் பால் நல்லா வரும்னு. இந்த பக்கம் வந்து இடியாப்பத்துக்கு மாவு கிளறிட்டேன். நான் அது காட்டல, ஆல்ரெடி நிறைய வீடியோவில் போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு காட்டல. அது லிங்கை வேணால் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில். இப்போ ஒரு இது செட்டு பிழிஞ்சு விட்டுட்டேன். ஒன்றுத்தில் தான் துணி போட்டிருக்கேன். அது புழிஞ்சிக்கலாம். இன்றைக்கி வந்து நான் ரேஷன் பச்சரிசி தான் எடுத்து அரைச்சி மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த மாவில் தான் இன்றைக்கி நம்ம இடியாப்பம் செய்யறோம். ஓகேங்களா? பிழிஞ்சு விட்டுடலாம். இந்த இடியாப்பம் பதமாக மாவு கிளறணும். அப்போ தான் பாருங்கள் கரெக்டாக வரும். கொஞ்சம் மிஸ் ஆனாலும் நல்லாவே வராது. நான் இந்த மர வச்சு தான் எடுத்திருக்கேன் இடியாப்பம் குழா. இந்த லேட்டஸ்ட்டாக வந்துக்கிறதெல்லாம் நம்மள்கிட்ட இல்லை. இதே போதும், இதை சாப்பிட்டாலே நம்ம. ஏன்னா புதுசு புதுசாக வந்துட்டு தான் இருக்கும். இதெல்லாம் வாங்கிட்டு இருக்கணும்னா நமக்கு முடியாது. ஓகே, செஞ்சாச்சு. மூடிடலாம். ஒரு 6 நிமிஷம் இல்லை 7 நிமிஷம் இருந்தால் போகிறோம், ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு 7 நிமிஷம் ஆயிடுச்சு, எடுத்துடலாம். விட்டு பார்க்கலாம். கையில் ஒட்டாமல் இருந்தால் வெந்துருச்சுன்னு அர்த்தம், எடுத்துடலாம். இந்த பக்கம் தேங்காய் வந்து ஒரு அரை முடி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட வந்து ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏன்னா தேங்காய் பால் வந்து பித்தம், அதனால தான் ஒரு ஏலக்காய் போகிறோம். வேணுன்னா நீங்கள் 2 கூட சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 2-3 பேர் சாப்பிட்ற மாதிரி செய்கிறேன். தகுந்த அளவுக்கு தேங்காய் தகுந்த அளவுக்கு சேர்த்துங்க. அரைச்சிட்டு பால் வந்து சுடு தண்ணி போட்டு எடுத்தால் நல்லா வரும். சுடு தண்ணினா ரொம்ப சூடாக இல்லை, கை பொறுக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். முதல்ல துருவிட்டு அதில் ஊற்றி அரைச்சோம். துருவியாச்சு. இது வந்து தேங்காய் பால் எடுக்க தெரியாதவங்களுக்காக தான் இந்த பதிவு. இப்போ துருவியாச்சு. இதில் கொஞ்சமாக எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அதை சேர்த்துக்கணும். ஏன்னா மேலே இருக்க அந்த ப்ரௌன் ஓடெல்லாம் எடுத்துகிட்டு போட்டிங்கன்னா நல்லா பால் வெள்ளையாக கிடைக்கும். அப்படி வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. இப்போ வந்து ஒரு ஃபில்டரில் போட்டு வடிகட்டிக்கலாம். நீங்கள் கை கூட வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்படி ஊற்றிட்டு நம்ம ஒரு கரண்டி வச்சுட்டு அப்படியே ஒரு டம்ளரோ ஏதாவது வச்சு அப்படி தேய்ச்சி விட்டிங்களா எல்லாம் இறங்கி வந்துடும் பால். ஃபஸ்ட்டு பால் இது இன்னும் கொஞ்சம் இருக்கும். அதனால் இதை நல்லா நசுக்கி இது பண்ணிவிட்டு ஒரு முறை எடுத்தாச்சு. புழிஞ்சதை திருப்பி மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் வெது வெதுன்னு தண்ணி, எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கோங்க. இன்னும் ஒரு அரை டம்ளருக்கும் கம்மியாக தான் ஊற்றுறேன்.
இது இன்னும் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு புழிஞ்சிக்கலாம். இப்போ ரெண்டாவது முறை அரைச்சதையும் புழிஞ்சு எடுத்துடலாம். ஏன்னா அதுலேயும் கொஞ்சம் இருக்கும். நம்ம அவ்வளோ திக்காக சாப்பிட்டாலும் உடம்புக்கு நல்லதில்லை, ஒரு மாதிரி மயக்கமாக இருக்கும். ரெண்டாம் பாலும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா லிமிட்டாக இருக்கும். ஆப்பத்துக்கு வேணால் இன்னும் கூட தண்ணியாக இருக்கலாம். பட் இடியாப்பத்துக்கு மட்டும் கொஞ்சம் திக்காக ஆப்பத்தை விட இருந்தால் நல்லா இருக்கும். அவ்வளோதான், இது புழிஞ்சு எடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம வந்து மேலே இருக்க அந்த ப்ரௌன் கலர் ஓடோட தான் போட்டோம், அதனால கொஞ்சம் அடியில் அதெல்லாம் நிற்கும். இப்போ அதையும் ஒரு முறை ஃபில்டர் பண்ணி எடுத்துடுவோம். மெதுவாக அப்படியே ஊற்றி விட்டிங்கன்னா அடியில் தங்கிடும் அந்த தேங்காவில் இருக்க அந்த ப்ரௌன் கலரு. இல்லை நீங்கள் மேலட்டா திருவி போட்டுக்கிற மாதிரி இருந்தாலும் போட்டுங்க. நான் இப்படி ஈஸி மெத்தடில் தான் எப்போவுமே செய்யறது. இங்கே பாருங்கள், தெரியுதா பாருங்கள், அடியில் தெரியுதா? இந்த மாதிரி இருக்கும். அதுதான் அந்த ப்ரௌன் கலரில் இருக்கிறது. இப்போ அப்படியே வடிகட்டிட்டா சரியாக போயிடும். இப்போ தேங்காய் பால் ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சமாக சால்ட்டு போடுவோம். போட்டால் வந்து நம்ம சர்க்கரையோ ஏதாவது நாட்டு சர்க்கரை போடும்போது எடுத்து கொடுப்போம். இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதும். நான் ஏன் இதில் சர்க்கரை எதுவும் போட போகிறதில்ல, நான் எனக்கு சுகர் இருக்கிறதுனால மொத்தமாக போட்டு நான் கலக்க மாட்டேன், வேண்டவங்களுக்கு போட்டுடுவேன். இப்போ இடியாப்பத்தை எடுத்துடலாம். பார்த்தீங்களா, நம்மளோட இடியாப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து துணி போடாமல் ஊற்றுனது பிளேட்டில், அதையும் எடுத்து வச்சிடலாம். எண்ணெய் தடவிட்டு ஊற்றுனது. நீங்கள் எப்படியும் ஊற்றிக்கலாம், இட்லி ஊற்றுற மாதிரி எண்ணெயை தடவிட்டு கூட நீங்கள் அழகாக ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம இடியாப்பமும் ரெடி ஆகிடுச்சு. நல்லா வெள்ளை வெள்ளையர்னு எப்படி இருக்குது பாருங்கள். ரேஷன் அரிசின்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க, நீங்கள் சொன்னால் தான் தெரியும். வாசனையும் ஒன்றுமே இல்லை, ஒரு வாசனையும் கிடையாது. நல்லா இருக்குது க்ளீனாக. இதை எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ண அந்த மாவு அப்படிங்கிறத நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த லிங்க்கும் வேணா கூட நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ரேஷன் அரிசியை எப்படி க்ளீன் பண்ணி மாவு தயாரிக்கிறது அப்படிங்கிற வீடியோவும் நான் போட்டுட்டேன். இப்போ இந்த மாதிரி இட்லி மாதிரி ஊற்றுறோம் பார்த்தீங்களா, அதுவுமே நல்லா இருக்கு பாருங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம பாலும் ரெடியாக இருக்குது, ஊற்றி சாப்பிட வேண்டியது தான். இதை வந்து என்னோடய பொண்ணுக்கு வச்சுட்டேன். அவள் அந்த மாதிரி ஸ்பூன் போட்டு தான் சாப்பிடுவாள். அதனால் ஒரு சட்டை எடுத்து வச்சுட்டேன். தேங்காய் பாலை விட்டுறேன். நான் எனக்கு வந்து கையால் தான் பிசைஞ்சு சாப்பிட்டா தான் பிடிக்கும். இது அப்படியே இருக்கட்டும், அவள் சாப்பிட்டுப்பா. இங்கே பார்த்தீங்கன்னா நானும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அது மாதிரி நீங்கள் வந்து ரேஷன் அரிசிலேயும் நல்லா செய்யலாம், இடியாப்பம் நல்லா தான் இருக்கும். நான் அதில் தான் எப்போவுமே செய்யறது. கொஞ்சம் பால் ஊற்றிக்குவாங்க. உங்களுக்கு ஸ்பூனெல்லாம் போட்டு சாப்பிட்டா ஒர்க் அவுட் ஆகாது. நல்லா பாலை ஊற்றிக்கிட்டு கையை வச்சு பிசைஞ்சு சாப்பிடுவோம். இங்கே வந்து நான் சுகர் ஃப்ரீ பவுடர் தான் எடுத்திருக்கேன். சும்மா ஒரே ஒரு ஸ்பூன், இந்த குட்டி ஸ்பூனில் போதும். இடியாப்பம் நல்லாயிருக்கு. என்ன சுகர் ஃப்ரீ போட்டதான் சப்புன்னு இருக்குது.
இன்றைக்கி லஞ்சுக்கு என்ன பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். சூடாக வந்து வெள்ளை சாதம், வீட்டிலேருந்து எடுத்த பசலைக்கீரை வந்து துவரம்பருப்பு போட்டு கடைஞ்சிருக்கேன். அடுத்து வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் கூட வந்து பலாக்கொட்டை போட்டு பொரியல். அப்புறம் வீட்டில் உர ஊற்றின தயிர், மாம்பழம், பெங்களூர் மாம்பழம். இதுதான் இன்றைக்கி லஞ்சுக்கு. சாப்பாடு போட்டுடலாம். எனக்கு தான் ரைஸ் போடுறேன். ஒரு பவுல் அளவுக்கு போட்டுக்கிட்டேன். கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல், அப்புறம் நம்மளோட ஃபேவரட் மாம்பழம் கொட்டை, தயிர் ஒரு கப்பு, அடுத்து கீரை துவரம்பருப்பு போட்டு கடைஞ்ச பசலைக்கீரை, அதையும் கொஞ்சம் போட்டுக்கிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிடலாம் இனிமேல். அவ்வளோ. இதுதான் இன்றைக்கி லஞ்ச் ரெசிபி. நன்றி, வணக்கம்.